உனக்குள் அபிஷேகம் இல்லை என்று நினைக்கிறாயா? அநேக பிரச்சனைகள் சிங்கங்களைப் போல உன்னை ஒவ்வொரு நாளும் துரத்தி கொண்டிருக்கிறது. ஆட்டுக்குட்டியை கிழித்து போடும் விதமாய் நீ அவைகளை கிழித்து போடுகிறாய். அவைகளை நீ ஜெயித்து வருகிறாய். உனக்கு தெரியல. உன்மேல் அபிஷேகம் இல்லை என்று நீ எப்படி சொல்லலாம்? ஒருவேளை உனக்குள் அபிஷேகம் இல்லை என்றால் நீ அவற்றை அல்ல, அவைகள் உன்னை பீறி போட்டிருக்கும். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு என்றார். போராட்டம் இருக்கும் அல்லது வரும் என்று சொல்லவில்லை. எனவே உன்மேல் இருக்கும் அபிஷேகத்தால் நீ அவைகளோட போராடி ஜெயித்து முன்னேறி செல்கிறாய். தெரிந்து கொள். ஆமென்.